அறுபது வயசுக்கு அப்புறம் ஒவ்வொரு விடியலும் ரொம்ப முக்கியம். காலையில வெறும் வயித்துல தெரியாம எதையாவது மாத்தி சாப்பிட்டா அன்னைக்கு பூரா நெஞ்செரிச்சல், சோர்வு, கேஸ் ட்ரபிள்னு கேஸ் ட்ரபிள் பாடா படுத்திடும். ஆனா அதுவே காலையில வெறும் வயித்துல எதை சாப்பிடணும்னு தெரிஞ்சு சாப்பிட்டா உடம்பும் லேசா இருக்கும், மனசும் உற்சாகமா இருக்கும். இந்த வயசுல நம்ம உடம்பு ஒரு கண்ணாடி பாத்திரம் மாதிரி, ரொம்ப கவனமா கையாளணும். சரியான எரிபொருள் கொடுத்தா வண்டி சூப்பரா ஓடும். சின்னதா தப்பு பண்ணாலும் தலையிலிருந்து கால் வரைக்கும் பாதிக்கும். அறுபது வயசுக்கு அப்புறம் காலையில வெறும் வயித்துல எதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, உள்ளிருந்து தெம்பு கிடைக்கும்னு பார்க்க போறோம். சும்மா என்ன சாப்பிடுறோம்னு மட்டும் இல்லாம எப்போ, எப்படி, எவ்வளவு சாப்பிடுறோங்கிறதும் முக்கியம். இப்போ காலையில எழுந்திருச்சு முகம் கழுவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அல்லது வாக்கிங் போறீங்கன்னு வைப்போம். அந்த வெறும் வயித்துல நீங்க முதல்ல ஏதை சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்க முழு நாளையும் தீர்மானிக்குது. அந்த முதல் உணவு வயிறை நிரப்புறதுக்காக மட்டும் இருக்கக்கூடாது. அது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கணும், செரிமானத்துக்கு உதவணும், சுகர், கொலஸ்ட்ரால கண்ட்ரோல்ல வச்சுக்கிற உணவா இருக்கணும். முதல் டிப்ஸ் என்னன்னா, நல்லெண்ணெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பசு நெய் குடிங்க. பத்து நிமிஷம் கழிச்சு டம்ளர் சுடுதண்ணி குடிங்க. இத பாத்தீங்கன்னா நம்ம டைஜஷன் இஸ்யூவை நூறு சதவீதம் கிளியர் பண்ணும். இத நீங்க வந்து நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு ஏகப்பட்ட வியாதிகள் குணமாகும். அல்சர், கேன்சர், பைல்ஸ், பிஸ்டுலா அந்த மாதிரி பெரிய வியாதிகள் குணமாகும். இன்னும் சொல்லப்போனா சருமங்கள் ரொம்ப மினுமினுப்பா ஒரு முப்பது நாள்ல வரும். கண் பார்வை நல்லா தெரியும், முடி நல்லா வளரும், முட்டுகள்ல தேய்மானங்கள் குறையும், சைனோவில் புளூயிட் உருவாகும். ஏகப்பட்ட வியாதிகள் Parkinson, mentally disorder, mental related problem, delayed milestone, இந்த மாதிரி வந்து நியூரோ பிரச்சனை, ஆர்த்தோ பிரச்சனை நிறைய சரியாக கூடிய ஒரு விஷயம். காலையில இரண்டு ஸ்பூன் நெய் குடிக்கிறது நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புக்கள் ரொம்ப ஆக்டிவா பாசிட்டிவா வச்சுக்கும். முக்கியமாக காலை உணவில் புரதம், நார்ச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் போதுமான அளவில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, காலையில வெறும் வயித்துல வெந்நீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. தூங்கி எழுந்த உடனே சுடு தண்ணி குடிச்சா ராத்திரி நேரம் மந்தமா இருந்த நம்ம கல்லீரல், லிவர் மறுபடியும் சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த வெந்நீர்ல கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு சேர்த்து குடிச்சா வயிறு உப்புசம், புளோட்டிங், வாய்வு, கேஸ், நெஞ்சு எரிச்சல், ஆசிடிட்டி இதெல்லாம் குறையும். துளசி சேர்த்து குடிக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே மாதிரி சுக்கு சேர்த்து குடிச்சா சளி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்கு. இது நம்ம உடம்ப மெதுவா சூடாக்கி, ஜீரண சக்திய கூட்டி, நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கும். இந்த வயசுல ஆரோக்கியமான நாளை ஆரம்பிக்க இதுதான் சிறந்த வழி. மூன்றாவதாக வெந்தயத் தண்ணீர். நம்ம சமையலறையில இருக்கிற வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து. அறுபது வயசுக்கு மேல சுகர், நீரிழிவு, மூட்டு வலி, வயிறு புளிப்பு இதெல்லாம் வர்றது சகஜம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ராத்திரி முழுக்க தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில அந்த தண்ணிய வடிகட்டி குடிங்க. இது சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வைக்க ரொம்ப உதவியா இருக்கும். உடம்புல இருக்கிற வீக்கத்தை குறைச்சு இன்ஃப்ளமேஷன், மூட்டு வலியையும் குறைக்கும். மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கும். காலையில இதை குடிச்சா மத்தியானம் கொஞ்சம் ஹெவியா சாப்பிட்டாலும் வயிறு உப்புசம், ப்ளோட்டிங் ஆகாது. தினமும் காலையில வெறும் வயித்துல குடிக்கிறது ரொம்ப எளிமையான, பாதுகாப்பான நல்ல வைத்தியம். நான்காவதுதாக முளை கட்டிய தானியங்கள், ஸ்ப்ரவுட்ஸ். அதாவது ஊற வச்ச கொண்டை கடலை, பாசி பயறு அல்லது வெந்தயம். ஒரு சின்ன கப் மட்டும் போதும், நிறைய வேணாம். கொண்டை கடலையில நிறைய புரதச்சத்து, புரோட்டீன் இருக்கு. இந்த வயசுல உடம்போட தசைகளை, மசில்ஸ் பாதுகாக்க புரதம் ரொம்ப அவசியம். நிறைய கொண்டைக்கடலையோ அல்லது முளைகட்டின உணவையோ ஒரே நேரத்துல சாப்பிட்டா பல பேருக்கு வயிறுல வாயு, கேஸ் கோளாறு வரும். கூடவே சின்னதா இஞ்சி துண்டு, ஒரு துளி எலுமிச்சை சாறு சேர்த்து சாப்பிடணும். ஐந்தாவதுதாக வாழைப்பழம், பனானா. முக்கியமான குறிப்பு, நீரிழிவு, டியபீட்டிஸ் நோயாளிகள் மட்டும் வாழைப்பழம் சாப்பிடுறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தினமும் காலையில வெறும் வயித்துல ஒரு பழுத்த வாழைப்பழம் சாப்பிட்டறது உடம்புக்கு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி. இதுல பொட்டாசியம் பொட்டாசியம் நிறைய இருக்கு. இது இதயத்தை ஆரோக்கியமா வச்சுக்க ரொம்ப உதவும். இந்த வயசுல பல பேருக்கு இரத்த அழுத்த பிரச்சனைகள், பிபி, பிளட் பிரஷர் வர்றதுண்டு. காலையில வெறும் வயித்துல ஒரு வாழைப்பழத் துண்டு உடம்போட வளர்ச்சிதை மாற்றத்தை, மெட்டபாலிசம் அதிகப்படுத்த உதவும். அதனால தான் இது எடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். அடுத்தது, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்றேன். அதுதான் ஊற வைத்த பாதாம் மற்றும் வால்நட் வால்நட். அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இதுதான் best brain booster brain booster மற்றும் ஹார்ட் ப்ரோடெக்டர் ஹார்ட் ப்ரொடெக்டர்.
நீங்க தினமும் ஐந்துல இருந்து ஏழு பாதாம் பருப்பு, அப்புறம் ஒரே ஒரு வால்நட் எடுத்துக்கோங்க. ஏன் இது முக்கியம்னு பார்க்கலாம். பாதாம், இதுல இருக்கிற விட்டமின் இ நம்ம மூளை வேகமா வேலை செய்ய உதவும். அதனால தான் வயசான காலத்துல வர்ற சின்ன சின்ன மறதி பிரச்சனைகள், ஞாபக மறதி எல்லாம் குறையும். வால்நட், இதுல ஒமேகா த்ரீ கொழுப்பு, ஒமேகா த்ரீ ஃபேட் நிறைய இருக்கு. இது இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இது உடம்புல நல்ல கொலஸ்ட்ரால் அளவை ஏத்தி இரத்த குழாய்கள்ல அடைப்பு வராம காப்பாத்தும். எப்படி சாப்பிடணும்? இந்த பாதாம், வால்நட் ரெண்டையும் ராத்திரி முழுக்க தண்ணில ஊற வச்சுடுங்க. காலையில வெறும் வயித்துல அதை தோல் உரிச்சு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டா வயிறு லேசா இருக்கும், ஜீரணமும் சுலபமாகும். இது உடம்புக்கு மட்டும் இல்ல, உங்க தோல் பளபளன்னு இருக்கிறதுக்கும் முடி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கும் கூட ரொம்ப நல்லது. பால் மற்றும் ஜூஸ் வகைகள். பால் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா காலையில மிதமான சூட்டுல பசும்பால் குடிங்க. இதுல கால்சியம் இருக்கு. முழங்கால் வலி, முதுகு பிடிப்புக்கு நல்லது. பால் ஒத்துக்காதுன்னா பாதாம் பால் அல்லது ஓட்ஸ் பால் குடிக்கலாம். ஆனா பாலோட ட்ரை ஃப்ரூட்ஸ் எதையும் கலந்து சாப்பிடாதீங்க, அது செரிமானத்தை கெடுத்துரும். சிலர் பீட்ரூட் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பாங்க. அதுவும் நல்லதுதான். ஆனா பீட்ரூட் ஜூஸ் பிபியை குறைக்கும். ஏற்கனவே லோ பிபி லோ பிபி இருக்கிறவங்க உஷாரா இருக்கணும். புளிப்பு தண்ணி உடம்ப சுத்தம் பண்ணும், ஆனா அளவுக்கு அதிகமான அசிடிட்டி வரும். கடைசியா ஒரு டிப்ஸ். சளி பிடிச்சாதான் துளசி சாப்பிடணும்னு இல்ல. தினமும் காலையில ரெண்டு துளசி இலையோ இல்ல வேப்பிலையோ சாப்பிட்டா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். இந்த வயசுல அதுதான் நம்மளோட மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம். அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்க காலையில என்ன சாப்பிடலாம்னு பார்க்கலாம். ராகி கூழ், கஞ்சி, ராகி பாரிஜ் அ மால்ட். இதுதாங்க லிஸ்டிலேயே ஃபர்ஸ்ட். ராகி கூழ் இல்லைன்னா ராகி கஞ்சி. இதுல கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் ரொம்ப அதிகம். பெரியவங்களுக்கு எலும்புக்கு ரொம்ப நல்லது. இதை விழுங்கவும் ஜீரணம் பண்ணவும் ரொம்ப ஈஸியா இருக்கும். வயசானவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இரண்டு, மிருதுவான இட்லி, பயறு, ஓட்ஸ் சேர்த்தது, சாஃப்ட் இட்லி. அடுத்தது நம்ம ஃபேவரைட் இட்லி. இத ஆவில வேக வச்சதால ரொம்ப ரொம்ப சாஃப்டா எளிதா ஜீரணமாகும்.
வெறும் அரிசி மாவுக்கு பதிலா இட்லி மாவுல கொஞ்சம் பாசிப்பயறு, மூங் டால் இல்லன்னா ஓட்ஸ் சேர்த்து செஞ்சீங்கன்னா உடம்புக்கு தேவையான புரதச்சத்தும் புரோட்டீன், நார்ச்சத்தும் ஃபைபர் அதிகமாக கிடைக்கும். மூன்று. பாசிப்பயறு கிச்சடி, வெண் பொங்கல், மூங் டால் கிச்டி, வெண் பொங்கல். அரிசியும் பாசிப்பயரும் சேர்ந்திருக்கிற இந்த உணவுல முழுமையான சத்து கிடைக்கும். நான்கு. உடைச்ச கோதுமை உப்புமா, டாலியா அப்மா. ரவா உப்புமாவுக்கு பதிலா இந்த உடைச்ச கோதுமை உப்புமா செஞ்சு பாருங்க. இதுல நார்ச்சத்தின் அளவு ரொம்ப அதிகம். அதனால இது உடம்புல சர்க்கரைய மெதுவா ரிலீஸ் பண்ணும். நாள் முழுக்க சோர்வில்லாம இருக்க உதவும். ஐந்தாவது அடை, பருப்பு தோசை, அடாய். கடைசியா பல வகை பருப்பு சேர்த்து செய்யற அடை. இதுல புரதச்சத்து அதிகமா கிடைக்கும். எண்ணெய கம்மியா விட்டு நல்லா சாஃப்டா சுட்டு சாப்பிடுங்க. இதுவும் ஒரு ஹெல்த்தியான சாய்ஸ். நம்ம என்னதான் ஆசைப்பட்டாலும் நம்ம உடம்பை தினமும் ஒரே மாதிரி ஓட்ட முடியாதுங்க. வண்டி மாதிரி தான், என்னைக்காச்சும் கொஞ்சம் டல்லா இருக்கும். ஆனா நம்ம உள்ளுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருந்தா வெளியில வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகள், காயங்கள் நம்மள ஒன்னும் பண்ணாது. நம்ம ஹெல்த்தி கேப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.